ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எந்த வீடியோ போடணுன்னே தெரியாமல் நான் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். லாங் வீடியோவும் அப்பப்போ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். டெய்லியும் நான் லைவ் வந்துட்டு இருக்கிறேன். ஆனாலும் என்னால் இன்னும் மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன யூடியூபருக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக நம்ம சேனலில் எத்தனை வீடியோஸ் போட்டிருக்கிறோம், எத்தனை ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கிறோம், எத்தனை லைவ் ஸ்ட்ரீம் வந்து நம்ம அட்டன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நார்மலாக நம்மளோட yt, நம்மளோட யூடியூப் பேஜில் நம்மளோட சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக நம்ம எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு காட்டுவாங்க. ஆனால் நம்ம எப்படி ஒவ்வொரு நம்மளோட சேனலில் ஒவ்வொரு வீடியோ எவ்வளோ போட்டிருக்கோம், ஷார்ட்ஸ் எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் இவ்வளோ மிக்ஸ்ட் ஆஃப் வீடியோஸ் போட்டாச்சு, ஒரே ஃபார்மேட்லேயும் நம்ம வீடியோ போடலை. ஆனாலும் நம்ம சேனல் வளருமா, நம்மளால் மானிட்டேஷன் வாங்க முடியுமா, இல்லை நியூ சேனல் தான் ஸ்டார்ட் பண்ணணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இது உங்களுக்கான வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை நியூ சேனல் ஸ்டார்ட் பண்ணி வேறு மாதிரியான டைப்பில் வீடியோ போஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். செகண்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வியூவர்ஸ், நம்மளை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் இப்போ இருக்க கரண்ட்டாக இருக்கக்கூடிய டேஸில் நம்மள்ட்ட லாங் வீடியோவை விரும்புகிறாங்களா இல்லை ஷார்ட்ஸ் வீடியோவை விரும்புகிறாங்களா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து தான் நம்ம ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணணுமா இல்லை லாங் வீடியோ அப்லோட் பண்ணணுமா அப்படிங்கிறதே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடணும். அது ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் தெரியாமல் தான் என்ன பண்ணுறோம், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஒரு டைப்பில் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்மளோட வியூவர் எதை விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதையும் பார்க்க போகிறோம். மூணாவது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளை எப்படி ஃபைன் பண்ணாங்க. இத்தனை லட்ச யூடியூபர்ஸ், கோடிக்கணக்கில் மக்கள் இருக்க இடத்துல, நிறைய பெரிய பெரிய யூடியூபர்லாம் இருக்க இடத்துல நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணக்கூடிய சின்ன நியூ யூடியூபரை எப்படி ஃபைன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வித் ப்ரூஃபோட தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு சைடில் பிக்சர் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நம்மளோட YT studio open பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எத்தனை ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம்னு பார்க்க போகிறோம். அனலிட்டிக் பேஜில் கண்டென்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட்டில் நம்ம ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும். ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு நம்ம கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, கீழே பப்ளிஷ்டு கண்டென்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட டோட்டல் லைஃப் டைம், நம்மளோட சேனலில் எவ்வளோ வீடியோ இது வரைக்கும் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள், லாங் வீடியோ எத்தனை போஸ்ட் பண்ணியிருக்கோம், லைவ் ஸ்ட்ரீம் எத்தனை போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதர்ஸ் அப்படிங்கிறது கம்யூனிட்டி போஸ்ட். டோட்டலாக நம்ம எவ்வளோ வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்மளோட யூடியூப் சேனலோட பேஜில் பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோவும் நம்ம எந்த மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ என்னோட 90 டேஸ்லேருந்து லைஃப் டைமில் செக் பண்ணோம் அப்படின்னா டோட்டல் வீடியோஸ் வந்து நம்ம அனலிட்டிக் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு வருஷம் 365 நாளில் நம்ம எவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம், 28 டேஸில் நம்ம எந்த மாதிரி வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளே அனலிட்டிக் பண்ணி பார்த்துட்டு இருக்கலாம். இது ஏன் நம்ம செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடியோஸ் கவுண்ட் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ அதிகமாக போட்டிருக்கோமா, லாங் வீடியோ அதிகமாக போட்டிருக்கோமா, இல்லை லைவ் ஸ்ட்ரீம் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோமா, இதை பொறுத்து தான் நம்மளோட ஆடியன்ஸ் எந்த மாதிரியான வீடியோவை லைக் பண்ணுறாங்க நம்ம சேனலில் அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம செகண்ட் அந்த ஆப்ஷனுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதே YT ஸ்டூடியோவில் கண்டென்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் ப்ராசஸ் தான். நம்ம அப்போ ஆல் அப்படின்னு பட்டனை கிளிக் பண்ணிக்கிறோம்ல. இப்போ கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இதில் போட்டிருக்கு பாருங்க, வியூவர்ஸ் அக்ராஸ் the format, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நமக்கு வீடியோ வெர்சஸ் ஷார்ட்ஸ் இது ரெண்டில் எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னோட இந்த வீடியோவில் அந்த ஷார்ட்ஸில் ரெண்டில் என்னோட சேனலை மக்கள் எதில் விரும்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோஸ் ஒன்லி 84% மக்கள் வந்து என்னோட வீடியோஸை விரும்பி பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்சிங் போத், வீடியோவும் பார்க்குறாங்க, என்னோட லாங் வீடியோஸையும் பார்க்குறாங்க. அதாவது ஷார்ட்ஸ் அண்ட் லாங் வீடியோ ரெண்டையுமே 15% மக்கள் வந்து பார்க்குறாங்க. ஷார்ட்ஸ் வீடியோ பொறுத்த வரைக்கும் எனக்கு 1% பீப்புள் தான் என்னோட ஷார்ட்ஸ் வீடியோ விரும்புகிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பீப்புள், உங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து உங்கள் சேனலில் லாங் வீடியோ விரும்புகிறாங்களா இல்லை ஷார்ட்ஸ் வீடியோ அதிகமாக பார்க்குறாங்களா அப்படின்னு நீங்கள் முக்கியமாக செக் பண்ணிக்கிடணும். ஏன்னா மக்களோட மைண்டில் என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான வழி இதுதான். ஏன்னா நீங்கள் அவங்க லாங் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, views இல்லவே இல்லை, ஆனால் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அப்போ அது பெஸ்ட்டாக லாங் வீடியோ போட்டால் பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட சப்ஸ்கிரைபர் எந்த டைப் ஆஃப் வீடியோ உங்கள் சேனலை பார்க்க விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலை பீப்புள் வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, லட்ச சப்ஸ்கிரைபர், அதாவது நிறைய சப்ஸ்கிரைபர் பெரிய பெரியவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், ஆனாலும் நம்மளுக்காக குறைஞ்சது ஒரு 1000 2000 சப்ஸ்கிரைபராவது இருக்காங்க. எப்படி இவங்கெல்லாம் நம்மளை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிடணும்ல. அதே ஆப்ஷனில் நம்ம YT ஸ்டூடியோவில் அனலிட்டிக்கிங் பேஜில் கண்டென்ட் அப்படின்ற இடத்துல நம்ம சேம் அதே மாதிரி போய்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தாலே போதும். அதில் கீழே வந்து இருக்கும் பாருங்க, how viewers find you, உங்களை உங்கள் ஆடியன்ஸ் எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் லைஃப் டைம் வந்து செக் பண்ணுறேன். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்னோட ஆடியன்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன், அதாவது சப்ஸ்கிரைப் கொஞ்சமாக இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போன மூலியமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே இது வந்து நான் 365 days, 90 days, 77 days அப்படின்னு நம்ம ஃபைன் பண்ணணும். இப்போ நான் 28 டேஸ் லாஸ்ட் 1 மந்தில் வியூவர்ஸ் வந்து எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க என்னோட சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்ச் பண்ணி வர இடத்துல என்னோட சேனல் இருந்திருக்கு. அதே இது 90 டேஸ் 3 மந்த்தில் அந்த சேனலோட பேஜில் போய் விசிட் பண்ணி பார்த்துருக்காங்க. இப்போது 7 டேஸில் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஃபீச்சர்ஸில், அதாவது யூடியூப் ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட சேனலோட பேஜில் கொண்டு போய் ஹோம் பேஜில் கொண்டு போய் கொடுத்துருக்குது. இப்போ இதில் நிறைய ஆப்ஷன் மாறி மாறி வருது. இதில் எது கரெக்ட் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா YouTube search, other YouTube features, இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குல்ல, இதுதான் நமக்கு டாப் மோஸ்டில் வரணும். ஏன்னா இந்த யூடியூப் ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறது யூடியூப் உங்களோட சேனலை ரெக்கமெண்டேஷன் சஜஷன் மூலமாக மற்ற நியூ யூடியூபர்ஸ், நியூ சேனல், அதாவது நியூ பீப்புளுக்கு கொண்டு போய் கொடுக்குன்னு அர்த்தம். இப்போ எனக்கு 28 டேஸ்லேயே 7 டேஸில் செக் பண்ணி பார்த்தோம்னா யூடியூப் ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதாவது என்னோட சேனலை யூடியூப் கொண்டு ஒவ்வொரு மக்கள்கிட்டயா கொண்டு போய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே செகண்டில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சர்ச், யாராவது ஏதாவது ஒரு டாப்பிக்கை சர்ச் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல என்னோட வீடியோஸ் வருது. ஸோ நமக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் டாப்பில் இருக்கணும். உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வந்து டாப் ஆஃப் the லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பார்த்தவங்க இதை செக் பண்ணி பார்க்க போகிறீங்க அப்படின்னா நான் செக் பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். YT ஸ்டூடியோலையே உங்களோட சேனல் மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான வேஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ண வேண்டி இருக்குது அப்படின்னு நிறைய டீட்டெயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெகுலராக அதை பற்றி தான் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இதே மாதிரி YT ஸ்டூடியோவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஒரு ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியணுமா அப்படின்னு தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் அனலிட்டிக்கை பற்றி ஒரு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்டே வரேன். உங்களுக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து ஃபைன் பண்ணிக்கலாம். உங்களோட சேனலை ஃபர்தராக ரன் பண்ணி மானிட்டேஷன் ஏர்ன் பண்ண ஷார்ட்ஸ் வீடியோ உதவுமா இல்லை லாங் வீடியோ உதவுமா அப்படின்னு சொல்லி உங்கள் சேனலை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Bye friends, bye.